நேரத்தில் நாம் எதற்கான அரசியல இருக்கிறோம் என்ற கேள்வி நம்ம எல்லோருக்கும் வரும் பவர் விளாக இருக்கிறோமா இல்லை நாமளும் பத்தோட பகனமா இருக்கிறோமா இல்லை அரசியல் எதுவுமே நடக்காது ஜனநாயகத்துல ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாசம் கழிச்சு இன்னொரு பிரச்சனை வரும் மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க அண்ணே கொஞ்சம் நேரம் பேசாம இருந்தே சேர்ல உட்காருதானே கொஞ்ச நேரம் பேசாம சேர்ல உட்காரு ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாசம் கழிச்சு அடுத்த பிரச்சனை வரும் இத மறந்துட்டு அடுத்த பிரச்சனை போயிடும் அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் கையில் எடுத்ததுன்னா ஹிந்தி திருப்புன்னு சொன்னாங்கன்னா அதை ஒரு மாதம் ஹிந்தி திருப்பு இல்லை இல்லைன்னு சொல்லுவோம் வடக்கு தெற்குன்னு சொன்னாங்கன்னா ஒரு மாதம் வடக்கு தெற்கு இல்லைன்னு சொல்லுவோம் பாதி நேரத்தில் நானே என்ன இந்த கட்சியினுடைய தலைவராக கேட்டிருக்கேன் உண்மையாலுமே நாம தமிழ்நாட்டுல அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோமா நாம செய்யக்கூடிய அரசியல் மக்களுக்கு பயன்படுதான் இல்ல சித்தாந்தம் சித்தாந்தம் என்று தொங்கிக் கொட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கிறோமான்னு பல இடத்துல நானே நான் கேள்விகள் கேட்பேன் இன்று காலையில் இருந்து எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகளை முக்கியமான கேள்வி நான் அரசியல்லே தொடர வேண்டும் என்கிற கேள்வி தமிழகத்துல பட்ட பகல்ல ராஜ்பவன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி அதுவும் குறிப்பாக அந்த கிறிஸ்மஸ் இரவு எல்லோரும் பேட்ரோல்ல நைட்டு வந்து மாசு இருக்கு ஸ்பெஷல் மாஸ் எல்லாம் இரண்டு குழந்தைங்க போயிட்டு வர்றாங்க நினைக்கிறாங்க அந்த இடத்துக்கு நினைக்கிறாங்க அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக சித்திரவதை செய்து எதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில நடந்திருக்கு அது வழக்கம் போல அது அரசியல் ஆயிடுச்சு அதனால் பாரதிய ஜனதா கட்சியை வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட எங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானிக்க வேண்டிய தருணமாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன் கருதுகின்றேன் தமிழகத்துல பெண் குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை அவர்கள் மீது நடக்கக்கூடிய குற்றங்கள் ஒரு ஒரு நாள் அதிகமா தடுக்க எப்பவுமே குறையலீங்க இதை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பொறுப்புல கைதை பகுதியில ஒரு பொறுப்புல வட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள் அதுவும் ஏதோ முதல் குற்றம் இரண்டாவது குற்றம் கிடையாது குற்றம் செய்து வெளியே வந்து பல குற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆள் திமுகவிலே தன்னை இணைத்துக் இந்த மாதிரி முக்கியமானவங்க பக்கத்துல ஒரு புகைப்படமோ அவங்க பக்கத்துல இருப்பது போல முகநூல பதிவு செய்வதற்கு ஒரு புகைப்படம் தேவைப்படுது அந்த கட்சியில ஒரு பதவி தேவைப்படும் இது போன்ற அமைச்சர்கள் கூட நின்று ஏதோ போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாங்க நாங்க என்ன செய்யறது திமுக சொல்லி இவங்க போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கல பாரு இவர்கள் எல்லாம் திமுகவினுடைய நிகழ்வுல பங்கெடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு ஒரு முக்கியமானவர்களுக்கும் சால்வை அணிவிப்பது திமுகவினுடைய முக்கியமான நிகழ்வுல பங்கெடுப்பது எங்க பாருங்க மக்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி சாப்பாடு போட்டிருக்காரு பாருங்க திமுக சார்பாக அமைச்சர்களோடு கட்சி பொறுப்பாளர் இல்லைன்னு சொல்றாங்க இந்த பத்திரிகை அன்பர்கள் கொடுக்குறாரு கட்சி பத்திரிகையில அவருடைய பெயர் பொறுப்போடு இருக்கும் பாருங்க இந்த பத்திரிகை இந்த கட்சி பத்திரிகை உங்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடித்த பிறகு தருகின்றோம் பாருங்க கட்சி பொறுப்பை பாருங்க பெயரை பாருங்க ஏன்னா உங்களால் ஜூம் பண்ணி பார்க்க முடியாது முரசொலியில அவரை பற்றி வந்திருக்கக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய அந்த மனுஷனை பாருங்க ஆனா இன்னைக்கு நாம் என்ன சொல்றோம்னா திமுக இருந்தாரா இல்ல பாரதி காரத்தை வேலை இல்லாம அந்த அண்ணாமலைய ஏதோ ஒன்று நேற்று வந்து கிளைப்படும் சொல்லி இருக்காரா எவங்களுடைய குற்றச்சாட்டு ஒரு திமுகல இருக்கிறதை குற்றச்சாட்டு இல்லைங்க ஒரு குற்றவாளி இதே போல ஒரு கொடூர செயலை செய்தவன் திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டு அமைச்சர்கள் பக்கத்துல நின்னு அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் திமுக காரை அப்படிங்கிற புகைப்படம் தேவைப்படுது அதை வைத்து அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ரவுடி ரெஜிஸ்டர்ல அந்த பேரு வரக்கூடாது ரவுடி ரெஜிஸ்டர் பேர்ல இருந்தா இருபத்தோரு நாளைக்கு ஒருக்கா நீங்க போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுவீங்க என்னப்பா பண்ற இந்த மாசம் பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் வந்துச்சு ஏன்னா நானும் காவல்துறையில ஒன்பது ஆண்டு குப்பை கூட்டி இருக்கின்றேன் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சாட்சி சொல்ல சொல்ல நீ ஒழுக்கமா இருக்கேன்னு கையில் போட சொல்லி ரவுடி ரெஜிஸ்டர் நடக்கக்கூடிய ரவுடி பெயரில் நடக்கக்கூடிய விஷயம் அதுக்கு போகக்கூடாது என்பதற்காக இந்த புகைப்படம் தேவைப்படுகிறது அரசியல் அங்கீகாரம் அடையாளம் தேவைப்படும் அதை வைத்து மறுபடியும் ஒரு குற்றத்தை செய்திருக்கிறார் இதுதான் எங்களுக்கு அவன் திமுக இருக்கிறது எங்களுக்கு கோவில் திமுக என்கின்ற கட்சி போர்வை இன்னைக்கு குற்றம் செய்வர்களுக்கு தேவைப்படுகிறது அங்க இருந்து அப்படியே அமைச்சர் பக்கத்துல போனாவே அந்த லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர் இருக்கு கிரைம் கான்ஸ்டபிள் இருக்கு இன்டெலிஜென்ஸ் பார்க்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிள் தெரியாம அவன் திமுக அந்த பையன் நல்ல பையன் அமைச்சர் கூடவே சுத்துறானே அந்த பையன் நம்ம ஸ்டேஷன்ல கூப்பிட்டு ரவுடி பரேட் நடத்தினா நம்மளே வச்சு செஞ்சு தண்ணீர் இல்லாத காட்டுக்கு மாத்திடுவாங்கன்னு திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும்தான் இந்த அக்யூஸ்க்கு அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்காங்க இது வெரி சிம்பிள் இது மூளை இருக்கக்கூடிய ஆறறிவு இருக்கக்கூடிய எந்த மனிதனுக்கும் கூட தெரியும் திமுக கட்சி பொறுப்பு இருக்கு திமுக அமைச்சர்களோடு இருக்கிறாங்க ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ணல இதே போல ஒரு குற்றத்தை அவன் செய்திருக்கின்றான் அதே குற்றத்தை இரண்டாவது முறை செய்திருக்கின்றான் இதுக்கு நீங்க அடிச்சீங்க பாருங்க பெல்டி அமைச்சர்கள் தான் எஃப்ஐஆர் எப்படி சார் லீக் ஆச்சு இந்தியா முழுவதுமே முழுமே கிரைம் கிரிமினல் டிராக்கிங் நெட்வொர்க் சிஸ்டம் சிசிடிஎன்எஸ் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது ஃபைபர் ஆப்டிக் கேபிள் டேட்டா என்டர் பண்ணுனே மாஸ்டர் சர்வருக்கு போகும் அது ஒரு கண்ட்ரோல் ரூம்ல ஒரு எஸ் இருக்கார் இன்ஸ்பெக்டர் சார் எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளிய வந்துச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ட தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளிய விட முடியும் எல்லாமே இன்டர்நெட் புரோட்டோகால் protcted அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாத சிஸ்டம் அது ஒரு एफआईआर சார் ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமா ஒரு எஃப்ஐஆர் எழுதுவோம் அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா குற்றம் செஞ்சு செஞ்சது இந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கு அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது நான் என்னுடைய காதலரோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் வெக்கமா இல்லையா உங்களுக்கு வெக்கமா இல்லையா குற்றம் நடந்து வந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆர் படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார் ஆனா ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் எழுதியிருக்கு கோர்ட்ல நிக்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோட பிரைவேட்டா ஒரு மொமெண்ட் ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கொடுத்துக்கிட்டதாகவும் இவன் புதர் வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராஃப்டிங்க அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊரு வெக்க பண்ணு வெக்க பண்ணு பிமு கலை அவராஜ் மரியாதை இருந்தா வெட்க பண்ணையான வெட்கப்படும் பொண்ணு ஊரு அப்பா என்ன பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணி ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்கல்லையா கருப்பு புள்ளிய கொடுத்துருக்கீங்களா மனுஷங்களையா நீங்கலாம் அதுக்கு அமைச்சர்க்கே இருக்கான் மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தாமா மறுபடியும் கலவர வடிச்சு வெக்க பண்ணையா நீங்களாம் மினிஷ்டா இருக்கு வெக்கப்பன் இந்த ஒரு கட்சி பொறுப்பு இருக்கிறனால மரியாதையா பேசிடுது ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் இந்த வெங்காய கொடுப்புல இருக்காரு அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்த கூட்டுல பேசிடுது வீதிக்கு தனி மனிதனா வந்த வேற மாதிரி இருக்கு நான் பேசுறது பிரதமர் மோடி அவரை கிளைப் பண்ணுறதுக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிருக்கேன் வெக்கப்படம் வெட்கப்படம் திமுகல இருந்தா நான் சொன்னீங்க திமுக பொறுப்புல அவ இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் செக் பண்ணல அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனாலதான் அவன் தைரியமா வெளியே வந்தான் அவன் தைரியமா வெளியே வந்தான் அந்த எஃப்ஐஆர் படிச்சா ரத்தம் கொதிக்கலாம் ரத்தம் கொதிக்கல என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு வடக்கு தெற்கு மயிர் வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இளவுல சாவரும் எத்தனை நாளைக்கு சாவரும் அறுபது வருஷமா வடக்கு தெற்கு நாளைக்கால இன்னும் ஆரம்ப பண்ணுவாரு தீமுக டாக்ஸ் குடுக்கல மயிறு கொடுக்கலாம் மட்டை கொடுக்கலாம் அது கால காலங்காலத்தில் ப்ரெஸ் மீட்ல வேலை இல்லாம நானும் பேசிட்டு இருக்கோம் இவ்வளவு இருக்கும் இவ்வளவு டாக்ஸ் அளந்து கொடுத்தோம் இவ்வளவு அள்ளி கொடுத்தோம் மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுற மாதிரி தமிழ்நாடு அரசியல மக்கள் பிரச்சனை பேசுறோம் சாரி துப்புரமா இருக்கு அரசு சாரி துப்புரமா அதனால்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கோம் இந்த அரசியல் நீ ஆகாதுங்க இந்த அரசியல் ஆக ஆனால் மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டராக நான் ஒரு சங்கல்பெடுத்தேன் ஐயோ கட்சி நான் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க சென்னையில ஆர்ப்பாட்டம் பண்ண போனா முன்னாள் ஆளுநர் அரசு பண்ணி உள்ள வச்சிருக்கேன் நாயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி மாநிலத்தினுடைய தலைவர் கருணாகராஜன் எங்களுடைய சகோதரர் எத்தனை டைம் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை டைம் அரசு பண்ணுவீங்க நான் எங்களுக்கு தனியா எங்களுக்கு வீட்டுக்கு ரோடு போடுங்க ஆர்ப்பாட்டம் பண்றோமா இல்லை எங்க வீட்டுக்கு தண்ணி சிறுவாணி தண்ணி வரல ஆர்ப்பாட்டம் பண்றோமா கைது பண்ணி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்துல பார்த்து அடைச்சு வச்சு எத்தனை சித்திரவதா அதனால இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்ல இன்னையில இருந்து நாங்க வேற மாதிரி தான் உங்களுக்கு டீல் பண்ண போறோம் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ் வருவோம் எங்க ஆளு எல்லாம் காலங்காட்டாலும் எட்டு மணிக்காலயும் வருவாங்க நீங்க அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸ போட்டு நாய் பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்த புடிச்சிட்டு போகலாம் நாளைல இருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் மேடம் நீ பத்தாயிரம் போலீஸ் அரைக்க பாத்தலாம் நானும் ஒரே இடத்துல அப்படியே என் தொண்டனை கூட்டிட்டு வருவேன் நீ லட்டமுத்துற மாதிரி அமித்து போயிருந்தீங்க ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை பாரதி தாதா கட்சியின் தொண்டன் காலையில பத்து மணிக்கு வெளியே வந்து நிப்பான் தன்னுடைய தாய்க்காக சகோதரிக்காக குரல் கொடுப்பான் இந்த அண்ணாவளை நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்ற கேள்வி எல்லா படத்தையும் பயன்படுத்திட்டோம் பேசிட்டோம் என்ன உங்க ஊடக படம் இருக்கு உங்க சினிமா துறை இருக்கு ஒரு படத்தை எடுத்து வடக்கு தேக்கு நீ பிரிச்சு வேலை முடிச்சு போச்சு உங்க கையில எல்லாம் அவ விருந்து கொடுக்கறதுக்கு பேசுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க சமூக நீதி பேசுற பத்து பேர் இருக்கா பாரதிய ஜனதா கட்சி சமூக நீதி இல்லைன்னு பேசுறதுக்கு ஐம்பது பேர் இருக்கா அதனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நடத்தப்படும் நான் எனக்கு முருக பெருமானுக்கு சூர சமுகாரம் சூரசமுகார பெருமை இந்த தீவிரம்ல அடிக்கும் நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ளக்கூடிய சாட்டை என்ன அடிச்சு நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் மாட்டேன் இந்த அரசியல் நானும் வருஷம் பண்ணி பண்ணி பார்த்து வரணும் சும்மா இத்தனை நானும் வண்டி ஓட்டுறது வந்தது வேறு செய்வது வேறு நடந்து கொண்டிருக்கிறது நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சு செருப்பை கழித்துனா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் பார்த்தல நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போகிறேன் ரெண்டாவது வாரம் முடியும் ஆறு படை வீட்டுக்கு நான் போக முறை வருமான முறையிட போறேன் எல்லாத்திட்டையும் முறையிட்டாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் முறையிட்டாச்சு வேலை இல்லாம லெட்டர் எழுதி மூணு பேர் வேலை அம்மா வாங்கம்மா தயவு செஞ்சு குடிங்கம்மா இவங்க எல்லாம் வயலேட் பண்ணிட்டாங்கம்மா செக்ஷன் பாருங்கம்மா எத்தனை கடிதம் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பார்த்து பாதுகாப்பு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் வேலை இல்லாமல் முக்காவது ட்விட்டரில் போகிறோம் வேலை இனி பாத்துக்கலாம் அரசியல் இனி பாத்துக்கலாம் நாகுரிகமான அரசியல் பவுண்ட் பை நீங்க ஆதிரியமா பேசுறீங்க சோசியல் மீடியால குடும்பத்தை இருக்கறீங்க என்ன வேணாலும் நீங்க பேசுறீங்கன்னு கேட்டா அப்படியே கட்சி போறதுல வைக்கணும் ஒழிஞ்சுக்கு நாளைல இருந்து என்னுடைய அரசியலும் அப்படித்தான் இருக்கும் மாநில தலைவர் கட்டுப்பாடு இனி ஆரோக்கியமான அரசியல் விவாதம் மரியாதை ஆனா எதுக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை கொடுக்குறேன் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்துல எது உங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க எதுக்கு மரியாதை அரசியல் கட்சியில நீ மரியாதை வெங்காயம் எல்லாம் கிடையாது ஆனா நீங்க வாங்குன இந்த இஷ்யூ பேசுங்க எத்தனை இஷ்யூ நீ தமிழ்நாட்டில் பேசுறேன் ஆனா டங்ஸ்டன் அஷ்யூ டெல்லிக்கு போகணும் எத்தனை டைம் போறோம் அதே நீட்டம் பிரச்சனை ஆச்சு டெல்லிக்கு போகணும் எத்தனை டைம் போறோம் எத்தனை போறது தான் இதே தான் வேலை அதனால் நாளை எனக்கு நானே சவுக்கடி காலை பத்து மணி என்ற இன்னத்திற்கு வழியை நான் கூறுக்கிறேன் பாரத ஜாதா கட்சிகளோட எந்த தொண்டனையும் இது நீங்க செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு சொல்றேன்

மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு எங்களுக்கு வழி இல்லை சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிக்கிளாஸ் எந்திரிக்கணும் அவன் அரசியலில் எந்த மாற்றமும் இல்லை சும்மா அப்படியே பேசிட்டு வண்டி ஓட்ட வேண்டியதுதான் இது ஒரு மாசம் ஓட்டு தம்பர் மூணு மாசம் ஓட்டு மீத்த ஹைட்ரோ கார்பன் ஆறு மாசம் ஓட்டு அவ்வளவுதான் நம்ம எல்லாம் மறந்துடும் எதுக்காக இருக்கிறோம் என்ன வளர்த்து அதனால மறுபடியும் மறுபடியும் சொல்வது நடுத்தர வாழ்வு வாழக்கூடிய நீங்க தயவு செஞ்சு கேள்வி பேசுங்களுக்கு ரோட்ல வந்து நில்லுங்க நாளைக்கு இந்த லோக்கல் எம்எல்ஏ சரி உங்க ஓட் நீங்க போட மாட்டேங்குது சரி இந்த இலவச பணத்தை எலெக்ஷன் நம்ம தூக்கிட்டு வாங்க இப்ப எலக்ஷன் சரி ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டும் நீங்க அதை கேட்கறீங்க மீடியால டிபேட் வைக்கணும் விவாத பொருள் வைக்கணும் நாமளும் மனுஷங்க தான் அதே சாப்பாடு சாப்பிடுறோம் ஆறு அறிவு இருக்கு நம்ம வீட்டுல நடந்ததுதான் சும்மா இருப்போம்னா கத்தி எடுத்து வெட்ட போக மாட்டோம் விவாத பொருள் பேச வேண்டும் எதுக்கு அப்படி பண்றேன்னு எதுக்கு ரவுடி வைக்கல கேளு ஒரு பேருக்கு கமிஷனர் குறைந்தபட்சம் டெப்டி கமிஷனர் வீட்டுக்கு போச்சு ஆனால் இதை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் அந்த பத்திரிகை சந்திப்பா